தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, மார்ச் 15ஆம் தேதி குரூப் 2, குரூப் 2A தேர்வுகள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தேர்வு கூட குளறுபடி காரணமாக தள்ளி வைக்கப்பட்ட குரூப் 2 மற்றும் குரூப் 2A தேர்வுகள் மார்ச் 15ஆம் தேதி நடைபெறும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். குரூப் 2 மற்றும் 2A தேர்வுகள் திடீரென ரத்து செய்யப்பட்ட நிலையில் மறு தேர்வு தேதியை வெளியிட்டிருக்கிறது tnpsc. மார்ச் 15ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்ட குரூப் 2 மற்றும் குரூப் 2A தேர்வு நடைபெறும் என்று tnpsc தெரிவித்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். வணக்கம் லாவண்யா, தொடர்பான விவரம்.
தமிழ் 1 தாள் மற்றும் தமிழ் 2 தாள் 2 பொது அறிவு மற்றும் பொது நுண்ணறிவு பகுத்தறிவு ஆகிய தாள்கள் ஆகிய 2 தேர்வுகள் நேற்று தேர்வு மைய குளறுபடிகள் காரணமாக ரத்து செய்யப்பட்டது. ஆகவே மறு தேர்விற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என செய்தி வெளியிடப்பட்டது. இதன் காரணமாக தற்பொழுது tnpsc மிக அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலை வெளியிட்டுள்ளது. அதாவது நேற்று இந்த தேர்வு மைய குளறுபடிகள் காரணமாக ரத்து செய்யப்பட்ட இரு தேர்வுகள் வரக்கூடிய மார்ச் 15ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் மற்றும் பிற்பகல் வேளைகளில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காலையில் பொது அறிவு, பொது நுண்ணறிவு மற்றும் பகுத்தறிவு ஆகிய தாளும், பிற்பகல் தமிழ் மொழி தகுதி தேர்வும் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்வுக்கான தேர்வு கூட அனுமதி சீட்டு 28/2/2006க்குள் தொடர்புடைய அனைத்து தேர்வர்களுக்கும் பதிவேற்றம் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்வர்கள் வழக்கமான முறையில் OTR எண்ணை பயன்படுத்தி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த தகவல்கள் அனைத்து தேர்வர்களுக்கும் மின்னஞ்சல் மூலமாகவும், அதாவது இமெயில் மூலமாகவும், குறுஞ்செய்தி அதாவது SMS மூலமாகவும் தகவல் தெரிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல 22/2/2006 முற்பகல் அன்று நடைபெறவிருந்த இந்த ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வு தொகுதி 2க்கான முதன்மை தேர்வு வழக்கம் போல அதே தேதியில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்வுக்கான தேர்வு கூட அனுமதி சீட்டு 11/2/2026 அன்று வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த தகவல்கள் அனைத்து தேர்வர்களுக்கும் பதிவு செய்யப்பட்ட இமெயில் மற்றும் SMS மூலமாக தகவல் தெரிவிக்கப்படும் என tnpsc மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி லாவண்யா.